இலங்கை நிர்வாகத்தின் கீழுள்ள கச்சதீவு இலங்கைக்கே சொந்தம். இந்தியா இதனை ஒருபோதும் இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கவில்லை. இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது ஆணித்தரமாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் தற்போதைய இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அவருடன் இணைந்து சில அரசியல்வாதிகளும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது கச்சதீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது மிகப்பெரிய வரலாற்று தவறென குறிப்பிடுவது தொடர்பாக நாம் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என யாழ் கத்தோலிக்க மறை மாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு ஆகஸ்ட் மாதம் கடந்த ஆறாம் தேதி சூடு பிடிக்கும் கச்சதீவு விவகாரம் என்னும் தலைப்பில் வெளியிட்டுள்ள இவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இவ்வறிக்கையில் இந்திய அரசியலில், குறிப்பாக தமிழக அரசியலில் அடிக்கடி கச்சதீவு விவகாரம் சூடு பிடிப்பது வழமை எனவும், தேர்தல் காலங்களிலும் மற்றும் எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் வந்து இலங்கை மீனவர்களது வளங்களை சூறையாடி வலைகளை சேதமாக்கும் போதும் இலங்கை கடற்படையால் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களது படகுகளும் பறிமுதல் செய்யப்படும் போதும் தமிழக முதல்வர் கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியது போல திரும்ப பெறுவதுதான் தமிழக மீனவர்களது பிரச்சினைக்கு தீர்வு என்று கோஷமிடுவது சர்வசாதாரணமான விடயம் என குறிப்பிட்டு கச்சதீவு புனித அந்தோணியார் ஆலய வரலாறு மற்றும் கச்சதீவு நடைமுறைகள் தொடர்பாக விரிவான விளக்கம் ஒன்றினையும் வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது ஆணித்தரமாக கச்சதீவு இலங்கைக்கே சொந்தம் எனவும் அதில் இந்தியா உரிமை கொண்டாடப் போவதில்லை எனவும் அறிவித்தமை கச்சதீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததாக அமையாதென எடுத்துரைத்துள்ளதுடன் கச்சதீவு ஒருபோதும் இந்தியாவின் ஆட்சிக்கும் நிர்வாகத்திற்கும் கீழ் இருந்ததில்லை எனவும் இப்பின்னணியில் கச்சதீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுப்பது அல்லது மீளப்பெறுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் ஆயர் பேரருட்தந்தை தியோகப்பிள்ளை அவர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயரில்ல ஆவணங்களில் இருந்தும் யாழ் ஆயரின் நிர்வாகத்தின் கீழ் நெடுந்தீவு பங்கு பதிவேடுகள் அங்குள்ளவர்களின் மற்றும் வாய்மொழி பாரம்பரியங்களில் இருந்தும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் எனவும் குறிப்பிட்டுள்ளது.